Needhi kadhaigal tv.
அது பத்ராபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம். அது குளிர்காலம் அப்படிங்கிறதுனால காத்துல இப்ப இப்பதான் குளிர் கலந்துகிட்டே இருந்துச்சு. ஊர்ஜனங்க எல்லாரும் மார்கழி மாச குளிரை பத்தி யோசிச்சு அவங்க வீட்டுக்கு குளிர் தாங்கிக்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் குளிர் தாங்கிறதுக்கு வீட்டு கூரையை சரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் குளிர் காய்ச்சிக்கிறதுக்காக விறகு வெட்டி எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா ஊர் எல்லையில சின்ன குடிசையில வாழ்ற ரங்கையா மட்டும் குளிர்காலம் வந்தா என்ன, ஒண்ணும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி எதை பத்தி கவலைப்படாம உக்காந்துகிட்டு இருந்தான். அவனுடைய பொண்டாட்டி ரங்கம்மா வீட்லயும் சரி வெளியிலயும் சரி எல்லா வேலைகளையும் அவளே செஞ்சுக்கிட்டு புருஷனுடைய சோம்பேறித்தனத்தை பார்த்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. ரங்கம்மா வாசலை பெருக்கி வீட்டுக்குள்ள போகும்போது, ஏங்க திண்ணையில உக்காந்ததெல்லாம் போதுமா? காலையில இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், இறங்க மாட்டேங்கிறீங்க. அப்ப ரங்கையா ரங்கம்மா கிட்ட,
ஒன்றும் இல்லை ரங்கம்மா, நல்லா குளு குளுன்னு காத்து வீசுதில்ல.
ஆ ஆமா ஆமா, குளுகுளுன்னு காத்து வீசுது, எவ்வளவு நேரம் வேணும்னாலும் உக்காந்துக்கோங்க. ஊர்ல இருக்கிற மத்தவங்கள பாத்தீங்கல்ல, குளிர்காலம் வருதுன்னு சொல்லி குளிர் காய்ச்சிக்கிறதுக்காக மொதவே விறகெல்லாம் வெட்டி கொண்டு வந்து வைக்கிறாங்க.
அட, எதுக்கு இவ்வளவு அவசரம்? இப்பதானே குளிர்காலமே தொடங்கி இருக்கு. குளிர் இன்னும் அதிகமாகவே இல்லையே, அதுக்குள்ள என்ன ஏற்பாடெல்லாம்?
குளிர் வந்ததுக்கு அப்புறம் காட்டுக்கு போக முடியுமா? பனி பொழிஞ்சா எதிர்க்க யாராவது வராங்களான்னு கூட தெரியாது. விறகு வெட்டுறதுக்குள்ள கையெல்லாம் வெறிச்சு போயிடும். நான் சொல்றதை கேட்டு இப்பவே போய் விறகு வெட்டி எடுத்துட்டு வாங்க.
ஏண்டி இவ்வளோ அவசரப்படுற? நம்ம பக்கத்து வீட்டு பூபதி தான் கட்டுக்கட்டா விறகு கொண்டு வந்து வச்சிருக்கானே. வேணும்னா ரெண்டு விறகு குடுறான்னு கேட்டு வாங்கிக்கலாம். அதுக்கு எதுக்கு காட்டுக்கு போகணும்?
அட என்னங்க நீங்க வேற, அவரு போய் நமக்கு கடன் கொடுப்பாரா? அவருடைய பொண்டாட்டிய முந்தா நேத்து தான் போய் ஒரே ஒரு விறகு கட்டு தான் கேட்டேன். என் புருஷன் அதெல்லாம் கொடுக்க ஒத்துக்க மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வேலைய நாம தான் பாத்துக்கணும்.
அவங்க கொடுக்கலனா சந்தையில வாங்கிக்கலாம். எதுக்கு இப்படி சண்டை போடுற?
ஆ வாங்கலாம் வாங்கலாம், கையில கட்டு கட்ட காசு வச்சிருக்கீங்கல்ல, இருந்த கொஞ்ச பணத்தையும் கோழி பந்தயத்துல இழந்துட்டு வந்து நிக்கிறீங்க. விறகு வாங்குறதுக்கு பணத்துக்கு எங்க போறது?
ஆ, பழைய விஷயத்த நோண்டாத. இப்ப என்ன, விறகு தானே வேணும்? இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு போய் எடுத்துட்டு வரேன். காடும் எங்கேயும் போகாது, விறகும் எங்கேயும் போகாது. போ, போய் சூடா கொஞ்சம் கஞ்சி கொண்டு வா. குளிருக்கு குடிச்சா எதமா இருக்கும்.
ரங்கம்மா புலம்பிக்கிட்டே, எல்லாம் என் நேரம், உங்களை கட்டுன பாவத்துக்கு நாளைக்கு குளிர்ல நான் செத்து போனாலும் போயிடுவேன் போல. ரங்கையா நாளைக்கே நாளைக்கு மறுநாள் அப்படின்னு சொல்லி 15 நாளை ஓட்டிட்டான். மார்கழி மாசமும் வந்துச்சு. அந்த வருஷம் எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு குளிர் அதிகமா இருந்துச்சு. ரங்கையா ரங்கம்மா ரெண்டு பேருமே வீட்டுல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களால குளிர் தாங்கிக்கவே முடியல. அவங்க வீட்டுல இருந்த விறகும் தீந்து போயிடுச்சு. ஏங்க என்னங்க? ரங்கையா தூக்க கலக்கத்துல,
அட என்னம்மா?
அடுப்புல நெருப்பு அணைஞ்சிருச்சு போலங்க. வீட்டுல ஒரு விறகு கூட இல்ல. குளிரு ரொம்ப அதிகமா இருக்கு. எனக்கு தவடையெல்லாம் உதறுதுங்க. ரங்கையா எழுந்துச்சு உக்காந்து நடுங்கிக்கிட்டே,
அதுக்குள்ள தீந்து போச்சா? நாளைக்கு நான் காட்டுக்கு போலான்னு இருந்தேன்.
ஆ, இன்னும் எத்தனை நாள் இப்படியே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? பாதி மாசம் ஓடி போச்சு. நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்ப பாத்தீங்களா, ரெண்டு பேரும் குளிர்ல கிடந்து கஷ்டப்பட வேண்டியதுதான். அப்போ ரங்கையா எழுந்திருச்சு நின்னு,
இரு இரு, பழைய கட்டில உடைச்சி அடுப்புல போடுறேன்.
நேத்தே அந்த பழைய கட்டில ஒடிச்சு அடுப்புல போட்டுட்டேன். அதனாலதான் கஞ்சியை காய்ச்சி கொடுத்தேன். இப்போ அடுப்புல போட எதுவும் இல்ல, என்ன பண்றது?
ஐயையோ, இந்த குளிர்ல உயிரே போயிடும் போல தெரியுதே.
இப்ப தெரியுதா? போங்க, போய் அந்த பூபதி ஐயா கிட்டயாவது விறகு கடன் வாங்கிட்டு வாங்க. அப்படி இல்ல இன்னைக்கு ராத்திரிக்குள்ள நாம ஐசா மாறிட வேண்டியதுதான்.
சீச்சி, அவன்கிட்ட போய் நான் கேட்கணுமா? அதெல்லாம் முடியாது. அவனுக்கு திமிரு அதிகம். அன்னைக்கு திண்ணையில உக்காந்துக்கிட்டு இருந்த என்னை பார்த்து இன்னும் திண்ணையில தான் உக்காந்துக்கிட்டு இருக்கியா ரங்கையான்னு சிரிச்சுக்கிட்டே போனான்.
பாவம் ரங்கம்மா இரும்பிக்கிட்டே, உங்களுக்கு உங்க மரியாதை முக்கியமா, நம்ம உயிர் முக்கியமா? எனக்கு உயிரே போயிடு போல இருக்கு. போய் கொஞ்சம் விறகு எடுத்துக்கிட்டு வாங்குங்க. பொண்டாட்டியோட நிலைமைய பார்த்து ரங்கையாவுக்கு வர வழியும் தெரியல. அதனால வீட்டுல இருந்த பழைய போர்வைய போத்திக்கிட்டு அவன் அந்த குளிர்ல நடுங்கிக்கிட்டே பூபதியோட வீட்டுக்கு போனான். பூபதியோட வீடு கதகதப்பா இருந்துச்சு. வீட்டுக்கு பின்னாடி அடுப்பெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. வீட்டுக்கு பின்னாடி விறகு கட்ட நிறைய இருந்துச்சு. அப்போ ரங்கையா கதவை தட்டி,
பூபதி, பூபதி.
அப்பதான் உள்ள இருந்து வெளியில வந்த பூபதி வெளியில குளிர்ல நடுங்கிட்டு இருக்கிற ரங்கையாவை பார்த்து,
ஓ, நீயா ரங்கையா? என்ன இந்த ராத்திரி நேரம் இந்த குளிர்ல வந்திருக்க? அது வந்துங்க பூபதி, வீட்டில் விறகெல்லாம் தீந்து போயிடுச்சு. என் பொண்டாட்டியால குளிர் தாங்க முடியல, அதான். ஓஹோ, வீட்டில் விறகெல்லாம் தீந்து போயிடுச்சா? குளிர்காலம் வரப்போகுதுன்னு முன்னாடியே உனக்கு தெரியும் தானே? தெரியுங்க. ஆனா நான் அந்த நேரத்தில் நீ சேவல் பந்தயத்துக்கு போயிருந்த. காட்டில் நான் விறகு வெட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்து கிண்டல் பண்ணி தானே சிரிச்ச. சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு கேட்டியே.
ரங்கையா தலை குனிஞ்சு,
ஆமாங்க, நான் பண்ணது தப்பு தான். தயவு செஞ்சு 2 விறகு கட்டையாவது கொடுங்க. என் பொண்டாட்டி அங்க. என்கிட்ட விறகு இருக்கு, ஆனா அதை நான் கொடுக்க முடியாது. அது என் குடும்பத்துல நான், என் பொண்டாட்டி, எங்க அம்மா எல்லாரும் கதகதப்பா இருக்க கொண்டு வந்திருக்கேன்.
அப்போ உள்ள இருந்த அவருடைய பொண்டாட்டி, ஏங்க பாவங்க, ஏதோ கஷ்டத்துல இருக்காங்க போல, ரெண்டு விறகு கொடுத்து அனுப்புங்க.
நீ சும்மா இருமா. இவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருந்தா சோம்பேறித்தனம் தான் அதிகமாகும். இல்ல ரங்கையா, ஒரு விறகு கூட தர முடியாது.
அது கேட்டு ரங்கையா,
சும்மா வேண்டாங்க, எனக்கு தெரியும் என்கிட்ட பணம் இல்லதான். ஆனா நீங்க சொல்ற வேலையை நான் செய்யறேன். நாளையில இருந்து உங்க வயலுக்கு நான் வேலைக்கு வரேன். என்னோட கூலி பணத்துல விறகுக்கான பணத்தை எடுத்துக்கோங்க.
பூபதி அதை கேட்டு,
என்னது, நீ வயல் வேலைக்கு வரியா? இதை நான் வேற நம்பணுமா?
என் பொண்டாட்டி மேல சத்தியம் பண்ணி சொல்றாங்க, நான் நிச்சயம் வரேன். என் பொண்டாட்டிக்கு எதுவும் ஆகக்கூடாது.
பூபதி ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து,
சரி, உன் பொண்டாட்டிக்குன்னு சொன்னதால கொடுத்து அனுப்புறேன். ஏம்மா, போய் ஒரு கட்டு விறகு கொண்டு வா. இது கடன்தான். நாளைக்கு வயலுக்கு நீ வேலைக்கு வரணும். இல்லைனா ஊர் பஞ்சாயத்துல உன்னை அசிங்கப்படுத்துவேன். இல்லைங்க, நாளைக்கு நிச்சயமா வந்துடுவேன்.
ரங்கையா உடனே அந்த விறகை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனான். விறகு அடுப்புல வச்சு அவன் வேகமா அடுப்ப பத்த வச்சான். ஆனா அதுக்குள்ளாரியே நடக்க வேண்டிய நஷ்டம் எல்லாமே நடந்து முடிஞ்சு போச்சு. பாவம் ரங்கம்மா ஜுரத்தால மயக்கம் போட்டு விழுந்திருந்தா. அப்ப அடுப்ப பத்த வச்சு கத கதன்னு கைய சூடாக்கி அவன் கன்னத்துல வச்சுக்கிட்டு இருந்தா ரங்கையா.
ரங்கம்மா, ரங்கம்மா, கண்ணை திறந்து பாரு. இங்க பாரு, அடுப்பு பத்த வச்சிருக்கேன், நெருப்பு எரியுது பாரு.
ரங்கம்மாவால கண்ணை சரியா திறக்கவே முடியல. பாவம் அவ இரும்பிக்கிட்டே, என்னால முடியலங்க, குளிர் ரொம்ப அதிகமா இருக்கு, உடம்பெல்லாம் எனக்கு வலிக்குதுங்க. ரங்கையா பயந்துகிட்டே
ஐயோ, என்ன பண்றது? வைத்தியரை கூப்பிடவா? இந்த நேரத்துல யாரு வருவாங்க?
அப்படின்னு ரங்கையா வேகமா பூபதியோட வீட்டுக்கு போனா.
ஐயா, பூபதி ஐயா, நான் தான் மறுபடியும் வந்திருக்கேன். என் பொண்டாட்டிக்கு ஜுரம் அடிக்குது. உங்க வீட்டுக்காரம்மா கிட்ட சொல்லி எதனா மருந்து இருந்தா கொடுக்க சொல்லுங்களேன்.
அப்ப அந்த வீட்டம்மா வெளியில வந்து, ஐயோ என்ன சொல்ற ரங்கையா, இப்ப வெறும் மருந்து கொடுத்தா சரியாகாதே, ஊர் எல்லையில பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போ, அவங்க மருந்து கொடுப்பாங்க. அப்போ பூபதி,
ஒரு நிமிஷம் இரு, உன்னால தனியா போக முடியாது, நான் ஆள் அனுப்புறேன். டேய், அவன் கூட கொஞ்சம் போயிட்டு வா. ஐயா, நீங்களா? நான் கோவக்காரன்தான், அதுக்குன்னு மனசாட்சி இல்லாதவன் இல்லை. ஒரு உயிர் போகும்போது பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன். போ, சீக்கிரமா போ.
அன்னைக்கு ராத்திரி முழுக்க பூபதியோட வீட்டு வேலைக்காரனும் மருத்துவச்சியும் ரங்கையாவும் கண் முழிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ரங்கையா மருத்துவச்சி என்னெல்லாம் கேக்குறாங்களோ எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தான். விடிய காலையில கொஞ்சமா ஜுரம் கம்மியாச்சு ரங்கம்மாவுக்கு. அப்போ ரங்கையாவோட கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ மருத்துவச்சி அவனை பார்த்து, பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, இப்போ ஜுரம் குறைஞ்சு போயிருக்கு. ஆனா குளிர்காலத்துல கொஞ்சம் பார்த்து இருக்கணும். இந்த குளிர்காலம் முழுக்க கொஞ்சம் கவனமா இரு. ரங்கையா அவங்க காலில் விழுந்து,
அம்மா, என் பொண்டாட்டி உயிரை காப்பாத்திட்டீங்க.
உன் பொண்டாட்டிய காப்பாத்துறது நான் இல்ல, நீதான். குளிர் தாங்கிக்கிட்டு நேத்து ராத்திரி நீ வெளியில வந்து உதவி கேட்காம இருந்திருந்தா உன் பொண்டாட்டி உயிர் இன்னைக்கு இருந்திருக்காது. அப்போ பூபதி ரங்கையாவை பார்த்து,
ஆமா ரங்கையா, நான் உன்னை அவமானப்படுத்தணும் தான். ஆனா நீ உன் பொண்டாட்டிக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து என் முன்னாடி நின்ன. நான் ஒரு பாவிங்க ஐயா. என் சோம்பேறித்தனத்தால இன்னைக்கு என்னோட பொண்டாட்டி உயிரே போக வேண்டியிருந்தது. உங்க புண்ணியத்தினால இப்ப அவ உயிரோட இருக்கா.
நடந்தது ஏதோ நடந்து போச்சு, இப்ப எல்லாம் சரியாயிடுச்சுல்ல?
இல்லைங்க அம்மா, இன்னும் நான் கொடுத்த வாக்கு அப்படியே தான் இருக்கு. ஐயா, நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். இப்பவே கிளம்பி உங்க வயலுக்கு வந்து நான் வேலை பார்க்கறேன். இன்னைக்கு வேண்டாம் ரங்கையா, ராத்திரி முழுக்க நீ தூங்கலையே, உன் பொண்டாட்டி கூடவே இரு. ஆனா உண்மையிலேயே உனக்குள்ள மாற்றம் வந்திருக்குன்னா என் வயலுக்கு வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி வீட்டுக்கு விறகு வெட்டி கொண்டு வா.
ரங்கையா கண்ணை தொடச்சுக்கிட்டு,
நிச்சயமாங்க ஐயா, இந்த குளிர்காலம் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு. இனி என் உடம்புல எப்பவும் நான் சோம்பேறித்தனத்தை தங்க விடவே மாட்டேன். இன்னையிலிருந்து நான் ஒரு நல்ல கணவனாகவும் இருக்க முயற்சி பண்றேன்.
அதை கேட்டு ரங்கம்மா சந்தோஷமா, உங்கள வந்த இந்த மாற்றத்தை பார்த்தப்பவே என் உடம்பு பாதி சரியாயிடுச்சுங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, இன்னைக்கு செய்யணும்னு நினைக்கிற வேலைய இன்னைக்கு செஞ்சு முடிச்சுட்டா நல்லது. சரி நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டா அது நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போய்கிட்டே இருக்கும். அன்னன்னைக்கு வேலைய அன்னன்னைக்கு செய்யறது ரொம்ப நல்லது. வெங்கடாபுரம் ஊரோட எல்லையில ஒரு ஏரிக்கரையோரமா ராமையா சீதா அப்படிங்கிற தம்பதிகள் ஒரு சின்ன மண் வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இருக்கிறது 2 ஏக்கர் பூமி, வீட்டுக்கு பின்னாடி 2 எரும மாடு இருக்கிறத வச்சுக்கிட்டு திருப்தியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் ரொம்ப சந்தோஷமா. அது கார்த்திகை மாதம். எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு ஒரு குளிர் இந்த வருஷம் அந்த ஊர்ல இருந்துச்சு. விடிய காலையில நேரம் வெளியில வந்தா பனி ஒரு புகமூட்டமா பரவி எதிர்க்க யாராவது வராங்களா போறாங்களா அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. அந்த காத்து நல்ல பனிக்காத்து மாதிரி வந்து உடம்பு வெறிச்சுக்கிற அளவுக்கு ஆயிருந்துச்சு. ராமையா சீதா 2 பேரும் குளிர்காலத்துக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் செஞ்சாங்க. ராமையா காட்டுக்கு போய் தேவையான அளவுக்கு விறகு வெட்டி எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல போட்டு வச்சான். சீதா வீட்டுக்கு தேவையான அரிசி பருப்பு எல்லாத்தையுமே டப்பால போட்டு அதை தூக்கி பரண மேல பத்திரமா வச்சா. அன்னைக்கு சாயந்தர நேரம் 2 பேரும் வீட்டு வாசல்ல அடுப்பு மூட்டி அங்க குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ வண்டி வர சத்தம் அவங்களுக்கு கேட்டுச்சு. அந்த வண்டி நேரா அவங்க வீட்டுக்கு முன்னாடி தான் வந்து நின்னுச்சு. வண்டியில இருந்து சீதாவோட அண்ணனான சோமுவும் அவனுடைய மனைவியான ரங்கம்மாவும் 2 பெட்டியோட வந்து இறங்குனாங்க. சீதா ரொம்ப ஆச்சரியமா, அண்ணா அண்ணி, என்ன இந்த குளிர்ல சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? அப்போ சோமு ரொம்ப கவலையா,
ஒன்றும் இல்லைம்மா சீதா, பட்டணத்துல குளிர் தாங்க முடியலம்மா. அதான் கிராமத்துலயாவது குளிர் கம்மியா இருக்கும். அதான் ஒரு 2 நாளைக்கு இங்க தங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
அப்பா உங்க ஊருக்கு வர வழி ஏன் இவ்வளவு மோசமா இருக்கு? இடுப்பு எலும்பே உடஞ்சு போயிடுச்சு. சரி கொஞ்சம் சுடுதண்ணி வையி, கத கதப்பா குளிச்சுட்டு வரேன். ராமையா அவங்க 2 பேரையும் பார்த்து
வாங்க மச்சான், வாமா, எப்படி இருக்க?
அப்படி சொன்னது கஷ்டமா அந்த 2 பெட்டியை தூக்கிக்கிட்டு 2 பேருமே உள்ள வந்தாங்க.
சோமு, ரங்கம்மா இவங்க ரெண்டு பேரும் சோம்பேறித்தனத்துக்கும் கஞ்ச பிசினாரித்தனத்துக்கும் சாப்பிடுறதுக்கும் ரொம்பவே பிரபலமானவங்க. வேலை செய்ய அவங்களுக்கு உடம்பு வலியாது. ஆனா எங்கேயாவது யாராவது விருந்து சாப்பாடு போடுறாங்கன்னா முதல்ல போயிடுவாங்க. அந்த குளிர்காலத்துல குளிரும் தாங்க முடியாம வீட்ல எதுவும் செய்யவும் முடியாம ரெண்டு பேரும் தங்கச்சி வீட்டுல தங்கி காலத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு தான் வந்திருந்தாங்க. சீதா வீட்டுக்கு அண்ணன் வந்திருக்கிற சந்தோஷத்துல அன்னைக்கு விருந்து சாப்பாடு ஏற்பாடு பண்ணிட்டா. அண்ணனுக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு சமைச்சு அதை கொண்டு போய் எல்லாருக்கும் முன்னாடி வச்சா. சோமு ரங்கம்மா ரெண்டு பேரும் 4 பேருக்கு சமைச்சு வச்சிருக்கிற சாப்பாட்டை மொத்தமா சாப்பிட்டுட்டு குண்டாவை காலி பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு போய் படுத்து தூங்கிட்டாங்க. பாவம் ராமையாவுக்கும் சீதாவுக்கும் ராத்திரி மிஞ்சி இருந்தது வெறும் வடிச்ச தண்ணி மட்டும்தான். அப்போ ராமையா சீதா கிட்ட,
பரவாயில்ல சீதாம்மா, உங்க அண்ணன் தானே பசியோட வந்திருப்பாரு போல.
ஆமாங்க, நாளைக்குல இருந்து நான் சரியா சாப்பாடு வடிக்கிறேன். அடுத்த நாள்ல இருந்து தான் உண்மையான கதையே தொடங்குச்சு. காலையிலேயே எழுந்திருச்சு ராமையா வயல் வேலைக்கு கிளம்பி போயிட்டான். சீதா எழுந்திருச்சு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஆனா பகல்ல விடிஞ்சாலும் கூட ரெண்டு பேரும் போர்வை போத்திக்கிட்டு தான் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. சீதா கதவை தட்டி, அண்ணி எழுந்திரிங்க, காஃபி குடுக்கறேன். அப்போ ரங்கம்மா போர்வையை கொஞ்சம் விலக்கி, எழுந்திருக்கணுமா, இதுக்குள்ளையா, இன்னும் குளிரா இருக்கே, அப்புறமா எழுந்திருக்கிறோம். சூரியன் நெத்திக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் ரெண்டு பேருமே எழுந்திருச்சாங்க. எழுந்திரிச்சதும் சோமு அடுப்புக்கிட்ட வந்து உக்காந்துட்டான்.
சீதா, குளிர்ல தொண்டை கட்டிக்கிச்சு, கொஞ்சம் இஞ்சி டீ போட்டு கொண்டு வா.
ரங்கம்மா வாசல்ல உக்காந்துக்கிட்டு பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருந்த சீதா கிட்ட சும்மா பேச்ச ஆரம்பிச்சா. என் பக்கத்து வீட்டுல ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க ஒரு பட்டு புடவை வாங்கினாங்க, என்ன விலை தெரியுமா அப்படின்னு பேச்ச ஆரம்பிச்சாலே ஒழிய கதை கதையா சொன்னான். எந்த உதவியும் செய்யல. அன்னைக்கு மதிய நேரமும் ஆச்சு. ராமையா வயல்ல இருந்து வீட்டுக்கு வந்தான்.
மாப்பிள, இப்பதான் வயல்ல இருந்து வந்தீங்களா? குளிர் இன்னும் போகல. ஏம்மா தங்கச்சி, அண்ணனுக்காக சுட சுட கொஞ்சம் வடை சுடலாம் இல்ல?
சீதாவுக்கு முகம் வாடி போச்சு. வீட்டுல உளுந்து கம்மியா தான் இருந்துச்சு, எண்ணெயும் கம்மியா தான் இருந்துச்சு. ஆனா அண்ணன் கேட்டாரு அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தைக்காக இருக்கிற உளுந்த ஊற வச்சு மாவரைச்சு வடை சுட்டு ரெண்டு பேருக்கும் சாப்பிட்றதுக்காக கொண்டு வந்து வச்சா. அன்னைக்கு ராத்திரி
சாயந்தரம் தானே வடை சாப்பிட்டோம், ராத்திரிக்கு கொஞ்சமா கஞ்சி செஞ்சு கொடுமா.
சீதா சந்தோஷமா கஞ்சி காய்ச்சி கொடுத்தா. ஆனா ரங்கம்மா, ஐயோ குளிர்காலத்துல இந்த கஞ்சி குடிச்சா எப்படி சரி போகும்? சீதா எனக்காக சூடா கொஞ்சம் உப்புமா பண்ணி வா. 2 நாள் 4 நாள் ஆச்சு. 4 நாள் ஒரு வாரம் ஆச்சு. வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சிருந்த விறகு எல்லாமே பாதியா குறைஞ்சு போச்சு. அரிசி டப்பால அரிசியும் குறைஞ்சு போச்சு. அப்போ ஒரு நாள் ராமையா சீதா கிட்ட,
இங்க பாரு சீதா, 2 நாள் தங்கிட்டு போறேன்னு வந்தாங்க. இப்போ ஒரு வாரம் ஆகியும் இங்கிருந்து நகர மாட்டேங்கிறாங்க. உங்க அண்ணன் தினமும் காலையில உடம்பு வலிக்குது மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு படுத்துக்கிறாரு. உங்க அண்ணி அடுப்பு பக்கத்துல உட்காந்து குளிர் காஞ்சிட்டு ஊர்கதை பேசுறாங்களே தவிர உதவ மாட்டேங்கிறாங்க. இவங்கள உடனே வீட்டை விட்டு வெளியில அனுப்பல, அப்புறம் நம்ம வாழ்க்கை கஷ்டமாயிடும்.
சீதா அழுதுகிட்டே, எனக்கு மட்டும் இது தெரியாதாங்க, எனக்கும் தான் கஷ்டமா இருக்கு. ஆனா வீட்டுக்கு வந்தவங்கள போங்கன்னு எப்படி சொல்றது? வெளியில போய் சொன்னாங்கன்னா ஊஜனங்க என்ன நினைப்பாங்க? அப்ப ராமையா யோசிச்சு,
சரி பரவாயில்ல விடு, அவங்கள பத்தி எனக்கு தெரியும். அவங்க ரெண்டு பேருக்கும் பேய்னா பயம் இல்ல.
பேயா?
ஆ, இந்த குளிர்காலத்துல சாப்பாடு தேடுற பேய் எங்க ஊர் புளியந்தோப்புல இருக்குன்னு சொல்லி அவங்கள பயமுறுத்தலாம். அது யாரெல்லாம் வேலை செய்யாம சோம்பேறியா இருக்காங்களோ அவங்கள தான் முதல்ல பிடிக்கும்னு பயமுறுத்தலாம்.
அவங்க நம்புவாங்களா?
நம்புற மாதிரி நாம தான் செய்யணும். கொஞ்சம் உதவி பண்ண போதும்.
அன்னைக்கு சாப்பாடு பரிமாறும் போது ராமையா சீதா ரொம்ப தைரியமா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க.
சீதா, நாளையிலிருந்து கதவை ரெண்டு பூட்டு போட்டு பூட்டு அப்படியே இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும். ஏமாப்பிள, திருடனுங்க பயம் எதனா இருக்கா?
அது கேட்ட ராமையா,
திருடனுங்களை விட ஆபத்தானது மச்சான். பக்கத்து தெரு சுப்பையாவுக்கு முந்தா நேத்து தான் குளிர் பேய் பிடிச்சிது.
ரங்கம்மா ஆச்சரியமா, குளிர் பேயா? என்ன பேயுது? அதை கேட்டு சீதா இப்படி சொன்னா, உனக்கு தெரியாத அண்ணி, இந்த குளிர்காலத்துல குளிர் அதிகமாகும் போதுதான் அந்த பேய் வரும். யாரெல்லாம் வேலை வெட்டி செய்யாம வெட்டியா இருக்காங்களோ அவங்க உடம்புக்குள்ள அது புகுந்துரும். சோமையா சிரிச்சுக்கிட்டே,
ஐ, இதெல்லாம் இந்த கிராமத்து கட்டுக்கதை, நான் நம்ப மாட்டேன். நீ நம்பலன்னா பரவாயில்ல மச்சான், நடக்கிறத சொல்றேன். சுப்பு கூட இப்படி தான் நம்ப மாட்டான். இப்ப என்னடானா பேய் பிடிச்சி உக்காந்துருக்கான்.
ராமையா சொன்ன கதையை கேட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் பயந்தாங்க தான். அன்னைக்கு ராத்திரி சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் படுத்து தூங்குனாங்க. சரியா நடுராத்திரி நேரம். சோமு ரங்கம்மா ரெண்டு பேரும் படுத்திருந்த அறைக்கு வெளியில நெகத்தால கீற சத்தம் கேட்டுச்சு. திடீர்னு வேகமா காத்து வேற வீசுச்சு. அந்த காத்து வீசினதும், ஏங்க என்ன அது சத்தம்? அதை கேட்டு சோமு,
வேற என்ன, குளிர் காத்து வீசுது படு.
ஆனா மறுபடியும் அப்படின்னு சத்தம் கேட்டுச்சு. இந்த தடவை பாவம் ரங்கம்மா ரொம்ப பயந்துட்டா. அப்ப ராமையா வெளியில இருந்து குரல் மாத்தி சத்தமா கத்துனா. ரெண்டு பேரும் துடிச்சு புடிச்சு எழுந்திருச்சாங்க. வீட்டுக்கு வெளியில வெள்ளைய ஏதோ ஒரு உருவம் போன மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சது. அது ராமையா தான். உடம்பெல்லாம் ஏதோ சுண்ணாம்பு பூசிக்கிட்டு ஒரு கருப்பு சால்வைய போத்திக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருந்தான். ஏங்க பேய்ங்க, உண்மையிலேயே பேய், அது என்ன பிடிச்சிருமோ? சோமையா பயத்துல, சும்மாரு, அது நம்மளதான் கூப்பிடுது, சோம்பேறிங்களான்னு சொல்லுதே, அப்ப நம்மளதானே. அடுத்த நாள் காலையில சோமு ரங்கம்மா ரெண்டு பேரோட முகமும் வாடி போச்சு. வெளியில போகவே ரெண்டு பேரும் பயந்துகிட்டு இருந்தாங்க. என்ன நீ காலையில எழுந்திருச்சிருக்கீங்க, அடுப்பு கிட்ட போய் உக்காரலையா? அப்போ ரங்கம்மா, இல்ல இல்ல, எனக்கு குளிரா இல்ல.
ராமையா எதுவும் தெரியாத மாதிரியே,
ராத்திரி யாரோ கத்தனா மாதிரி இருந்துச்சு இல்ல?
அதை கேட்டு சோமு,
ஆமா மாப்பிள, நம்மள சுத்தி தான் எங்கேயோ இருக்கு. சோம்பேறிங்களான்னு கூப்பிட்டுச்சு. ஐயோ அப்படியா? அப்பனா அந்த பேய் இங்க தான் இருக்கா? ஐயோ, அந்த சோம்பேறிகளை என்ன வேணாலும் பண்ணும். சுப்பையா பாவம் போயே சேர்ந்துட்டான்.
அதை கேட்டு ரங்கம்மா, ஐயோ எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, தயவு செஞ்சு எங்களை காப்பாத்துங்க. அதுக்கு ஒரு வழிதான் அண்ணி இருக்கு. கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைக்கிறவங்க பக்கத்துல அது வராதான். அதே மாதிரி உடம்புல சேறு ஒட்டியிருந்தாலும் அது வராது. அன்னைக்கு சோமு ராமையா கூட சேர்ந்து வயல் வேலைக்கே கிளம்பிட்டான். ரங்கம்மா சீதா கூட சேர்ந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சா. ஆனா வீட்டு வேலை செஞ்சு அவங்களுக்கு பழக்கம் இல்லைங்கிறதுனால அன்னைக்கு சாயந்தரமே பாவம் ரெண்டு பேருக்கும் உடம்பெல்லாம் வலிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
ஐயோ என்னால முடியல மாப்பிள. இந்த வேலையை செய்யறதுக்கு அந்த பேய்கிட்டயே மாட்டிக்கலாம் போல. இடுப்பெல்லாம் வலிக்குது.
ஆமாங்க, சீதாவும் வீட்டுல என்கிட்ட நிறைய வேலை வாங்குறா, எனக்கு கையெல்லாம் வலிக்குதுங்க. அன்னைக்கு ராத்திரி நேரம் மறுபடியும் ராமையா குரலை மாத்தி வீட்டு ஜன்னல் பக்கத்துல நின்னுக்கிட்டு,
இந்த வீட்டுல இன்னும் எனக்கு சோம்பேறிங்களோட வாசம் வருது. இன்னைக்கு ராத்திரியே இவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்குறேன். <laughs>
சோமு ரங்கம்மா ரெண்டு பேருமே நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராத்திரி முழுக்க தூக்கம் இல்ல. விடிய காலையிலேயே அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பெட்டிங்களை எடுத்துக்கிட்டு ராமையா சீதா எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி வெளியில வந்து உக்காந்துட்டாங்க. ராமையா சீதா ரெண்டு பேரும் எழுந்திருச்சு வெளியில வந்தாங்க.
என்ன மச்சான் அதுக்குள்ள எழுந்திருச்சிட்டீங்க?
சோமையா பதட்டமா,
ஆமாடி சீதா, பட்டணத்துல எங்களுக்கு புது வேலை கிடைச்சிருக்கு. நாங்க இப்பவே கிளம்புறோம். என்ன மச்சான் அதுக்குள்ள இன்னும் 2 நாள் தங்கிட்டு போங்களேன்.
ரங்கம்மா பயந்துகிட்டே, வேணாம் வேணாம் வேணாம், இந்த ஊரு காத்து எங்களுக்கு சரிப்பட்டு வரல, உடனே கொஞ்சம் வண்டியை சொல்லுங்க, காலையில கஞ்சியாவது குடிச்சிட்டு போங்களேன் அண்ணே.
வேணாமா, எதுவோ வேணாம், நாங்க போறோம். வழி செலவுக்கு எதுனா இருந்தா குடுமா.
ராமையா சிரிப்பு அடக்கிக்கிட்டு 10 ரூபாய் கொடுத்து அனுப்புனான். ரெண்டு பேரும் வண்டியில ஏறி உக்காந்துக்கிட்டு ஊரை தாண்டி போய்கிட்டு இருந்தாங்க. ஊர் எல்லைக்கு போற வரைக்குமே பேய் பின்னாடியே வருதோ என்னவோ அப்படின்னு திரும்பி பார்த்துக்கிட்டே தான் போனாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த ராமையா சீதா சிரிக்க ஆரம்பிச்சாங்க.
பாத்தியா, குளிர் பேய்க்கு பயந்து எப்படி ஓடிட்டாங்கன்னு?
ஆமாங்க, பின்ன பேய் வேஷத்துல உங்களை பார்த்தா எனக்கே பயமா இருந்துச்சு. ராமையா சிரிச்சுக்கிட்டே,
சோம்பேறி சொந்தக்காரங்களை வீட்டை விட்டு விரட்ட ஏதாவது பண்ணி தானே ஆகணும். இப்ப அரிசி பருப்பு விறகெல்லாம் மிச்சமாய் இருக்கு. இதை வச்சு இந்த குளிர்காலத்தை நாம ஓட்டிடலாம்.
மறுபடியும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அடுப்பு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு குளிர் காஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க.